அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் வரலட்சுமி நோன்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படுது. உங்களுக்கு இப்போது கிரகநிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லாத பட்சத்துல இந்த வரலட்சுமி நோன்பு நீங்கள் கடைபிடிப்பதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. அந்த வகையில இன்றைய நாள்ல உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்கு ஆகிய ஸ்தானங்கள் ராகுவும் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் ஆறாம் இடமான ரூணரோக சத்துருஸ்தானத்தில் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் கூட இந்த வரலட்சுமி நோன்பை நீங்கள் இன்றைய நாளில் மேற்கொள்வதன் மூலமாக எதிர்பாராத பல நன்மைகள், சகல சௌபாகியங்களும் ஏற்படும் என்பது ஐதீகமாக கூறப்படுது.